இந்த ஆச்சி இருக்குல்ல, ஆச்சி, அவங்கள வந்து வா போன்னு பேசுனா ரொம்ப கோவம் வருதாம். கரெக்டு தான் ஆச்சி. உங்கள் வயசு ஐம்பது வயசுக்கு மேலே, உங்களை வந்து வாங்க போங்க தான் நம்ம பேசணும். வா போன்னு பேசுனது தப்பு தான் ஆச்சி. இனிமே வாங்க போங்க ஆச்சின்னு கூப்பிடுறேன், சரியாச்சி? அப்புறம் வந்து அவங்களோட இதை வந்து நான் குடிச்சிக்கிட்டு இருக்கேன்னா, அவங்க எச்சியே சாப்பிட்டுக்கிட்டு இருக்கேன்னா. அப்படியாச்சி, சரியாச்சி. எப்படி நீங்கள் வந்து இந்த யூடியூப்பில் உட்காந்துட்டு உங்களுக்கு பணம் போடுறவங்க இல்லைலாம் பணம் போடுறாங்களே, அவங்க இதெல்லாம் நீங்கள் குடிச்சிக்கிட்டு அவங்க எச்சியை சாப்பிட்டுக்கிட்டு இருக்கீங்களா, அந்த மாதிரிங்களா ஆச்சி? சரி ஆச்சி, சரியா? அப்புறம் என்ன சொன்னீங்க? என் கமெண்டில் வந்து ஒருத்தவங்க கமெண்ட் பண்ணாங்களாம். ஒரு சிஸ்டர் வந்து அவங்க அவங்க பையனே கேட்கலன்னு சொல்லிட்டு அதை வந்து பாவம் அவங்களுக்கு தெரியலை போல். ஏன்ச்சி நீங்கள் ஏதாவது அவங்கள பேசிட்டு அவங்களுக்கு அவங்க இது தரமாட்டாங்களாச்சி குடிக்கிறதுக்கு? அதனால தான் அவங்ககிட்ட அப்படியே பாவமாச்சி, அவங்க பணம் தராங்க, அவங்க எச்சியை நீங்கள் சாப்பிட்றதுனால தானாச்சி அவங்கள பேசலை. எனக்கு தெரியும் ஆச்சி. சரி ஆச்சி, சரி ஆச்சி. இப்போ இது கூட புரிஞ்சுக்காமையா இருப்பேன். அப்புறம் வந்து உங்கள் உறவுகள் வந்து உங்களை தத்தெடுத்துக்கிட்டாங்களாச்சி? ஏன்ச்சி முதியோர் நல முதியோர் இல்லம் ஏதாவது நடத்த போகிறாங்களாச்சி? சரி ஆச்சி, நல்லபடியாக இருங்காச்சி முதியோர் இல்லத்தில், சரியா? அப்புறம் வந்து ஆச்சி ரொம்ப பொங்குது போல். நான் அவங்க வந்து என் புருஷன்கிட்ட என் என் புருஷன்லாம் உங்களை மாதிரி ஆச்செல்லாம் பார்க்க மாட்டாங்க ஆச்சி, சரியாச்சி? என் புருஷன் வந்து எப்பவுமே நான் என் நான் மட்டும்தான் அவங்களுக்கு, அவங்க பொண்டாட்டி மட்டும் அவங்களுக்கு போதும்னு நினைப்பாங்க ஆச்சி. உங்களை மாதிரி ஆச்செல்லாம் கையெடுத்து கும்பிட்டு மரியாதையாக நடத்துவாங்க ஆச்சி வயசானவங்களை. அது உங்களை மாதிரி ஆச்சியே திரும்பி கூட பார்க்க மாட்டாங்க ஆச்சி. அப்புறம் வந்து முகங்காட்டி பேச முடியலையாச்சி. ஆமாச்சி, உங்களை மாதிரி உட்காந்து ஒன்றரை கிலோ லிப்ஸ்டிக்கை உதட்டில் பூசிக்கிட்டு, இந்த புள்ளி புள்ளி மூஞ்சிலாம் தெரியாத அளவுக்கு மேக்கப்பை போட்டுக்கிட்டு டெய்லி ஒருத்தங்கிட்ட என் ஆள் சிங்கப்பூர் ஆள் மலேசியா ஆளுன்ட்டு உட்காந்து பேசணுன்னா நான் வந்து அப்படி பண்ணலாச்சு. ஆனால் அதுக்கு நான் வரலாச்சு, சரியாச்சு? அது உங்கள் பிஸ்னஸ் ஆச்சு, நீங்கள் பண்ணுங்க பண்ணுங்க, நல்லா பண்ணுங்காச்சு, சரியாச்சு? அப்புறம் என்ன சொன்னீங்காச்சு? என்னது, ஏன் அவங்க அவர் புருஷன் கூட உங்கள் புருஷன் கூட நான் வந்து இதாக இருக்கணுமாச்சி? நீங்கள் எத்தனை பேருக்கு ஆச்சு அதாக இருந்தீங்க? ஆ, எத்தனை பேருக்கு தோழியாக இருந்தீங்க ஆச்சி? உங்கள் புருஷனுக்கு நான் தோழியாக இருக்க வரலாச்சி. ஏன்னா உங்கள் புருஷனுக்கு வந்து என் அப்பா வயசு. நாங்கள் வந்து அப்பா வயசில் இருக்கிறவங்கள அப்பா ஸ்தானத்தில் தான் பார்ப்போம், சரியாச்சி? நீங்கள் தான் ஸ்ரீனிவாசனில் தொடங்கி இப்போ சிலோன் மாமா வரைக்கும் தோழியாக இருந்துகிட்டு இருக்கீங்க. அதனால நீங்களும் அதை பற்றி பேசாதீங்க, சரியாச்சி? ஒருத்தவங்களை பேசுறதுக்கு முன்னாடி நம்ம யாருக்கு தோழியாக இருக்கும்னு அதை பார்த்துட்டு பேசுங்க, சரியாச்சி?
அப்புறம் என்னது, உங்களை பற்றி பேசுனா அது வந்து தகுதி இல்லையா? என்னை பற்றி பேசுறதுக்கு தான் ஆச்சு உங்களுக்கு தகுதி கிடையாது. சரியாச்சு? ஏன்னா நான் என் புருஷன் கூட ஒருத்தனுக்கு கல்யாணம் பண்ணி ஒருத்தன் கூட ஒழுங்காக இருந்து வாழ்கிறேன் ஆச்சு. என்னை பற்றி பேசதான் உங்களுக்கு தகுதி கிடையாதாச்சு. அப்புறம் வந்து என்ன சொல்கிறீங்க, நான் வந்து வாழ்க்கையை விட்டு கொடுத்துட்டேன், நான் கண்டென்ட்டுன்னு சொல்லிட்டு தான் பேசுகிறேன் ஆச்சு. அப்படியா? எல்லாம் உங்கள் உறவுகள்கிட்ட சொல்லிட்டீங்களாச்சு கண்டென்ட்டு தான்ட்டு. அப்புறம் உங்கள் உங்கள் கணவர்னு சொல்கிறீங்களே, அவங்கக்கிட்ட ஃபோன் காலில் பேசுறது, அப்புறம் அவர் வாங்கி தர்றதை வந்து வெளியில் காட்டாமல் இருக்கணும். உங்கள் உங்கள் கணவரே சொன்னாரே, நான் வாங்கிட்டு போனால் வீடியோ போடக்கூடாதுன்னு சொல்கிறேன்னு சொன்னார். அதெல்லாம் ஏன் ஆச்சு சொல்கிறீங்க? நீங்கள் தான் எல்லாம் சொல்கிறீங்களே. அப்போ அவர் வாங்கிட்டு வரும்போது எல்லாம் வாங்கிட்டு வராருல, அதெல்லாம் வீடியோ போட்டு காட்ட வேண்டியதானாச்சு. ஏன் ஆச்சு உங்கள் உறவுகளுக்கு தெரிஞ்சிருமா? அப்புறம் உங்களுக்கு வந்து அவங்க எச்சையே தரமாட்டாங்களா? சரி ஆச்சு, சரி ஆச்சு. அப்புறம் என்னது, கடவுள் இருக்கானா அதனால தான் வாஷிங் மிஷின் எல்லாம் உங்களுக்கு வருதாச்சு. கடவுள் இப்போ எல்லாம் வாஷிங் மிஷின்னு ஏசி ஃப்ரிட்ஜ்லாம் வாங்கி தான் அனுப்புகிறாராச்சி. அச்சச்சோ, நானும் கடவுள்னா கண்ணுக்கு தெரியாமல் உட்காந்து நம்மளுக்கு துணையாக இருந்து நல்லது பண்ணுவாருன்னு நினச்சேன் ஆச்சு. ஆனால் ஏசி வாஷிங் மிஷின் மிக்சிலாம் வாங்கி அனுப்புகிறாருன்னு உங்களை பார்த்து தான் ஆச்சு தெரிஞ்சுக்கிட்டேன் ஆச்சு. சரியாச்சு. இனிமேல் வந்து கடவுளை நானும் நல்லா கும்பிடுறேன் ஆச்சு. சரியா? அப்புறம் வந்து என்னது, பேசும் என்னது பேசும்போது பார்த்து பேசு, இல்லைன்னா வேற மாதிரி செய்வீங்களாச்சு. என்ன செஞ்சீங்க இப்போ வந்து இந்த உங்கள் கணவர் கூட இருக்காங்களா தோழி, அவங்கள செஞ்சீங்களா நிறையா? போலீஸ் ஸ்டேஷனில் கம்ப்ளைண்ட் பண்ணி அவங்கள நல்லா உள்ளே வச்சிங்க, அதை நாங்கள் பார்த்துட்டு தானே வச்சுருந்தோம் ஒன்றரை வருஷமா. அது மாதிரி செய்வீங்களாச்சி? சரி ஆச்சி, செய்யுங்க ஆச்சி, செய்யுங்க ஆச்சி. சரி ஆச்சி, நீங்கள் சொன்னால் சரியாக தான் ஆச்சி இருக்கும். இனிமேல் வந்து உங்களை மரியாதை குறைவாக பேச மாட்டேன் ஆச்சி. ஆச்சிங்கிற வார்த்தைக்கு அடுத்த வார்த்தை பேச மாட்டேன். என் குரல்லையே நான் வந்து ஆச்சின்னு தான் தெரியுதாச்சு. பரவாயில்ல ஆச்சி, நான் வயசானவளாரும் இருந்துட்டு போகிறேன் ஆச்சி. அது வந்து நீங்கள் சொன்னதுனால ஒன்றும் ஆக போகிறது இல்லை. அதை கவலைப்படுறது என் புருஷன் தான் ஆச்சி பார்க்கணும். அதெல்லாம் நீங்கள் கவலைப்படாதீங்க ஆச்சி. சரியா? வயசாயிட்டுனாலும் நான் என் வயசை வந்து கம்மி பண்ண மாட்டேன் ஆச்சி. ஏன்னா எனக்கு வந்து வயசை கம்மி பண்ணாலும் கூட்டினாலும் எனக்கு ஒன்றும் ஆக போகிறது இல்லை. உங்களை மாதிரி ஆச்சு வயசை கம்மி பண்ணி கம்மி பண்ணி ஒவ்வொரு மாமாவாக பிடிக்கிறதுக்கு அதுக்கு நான் வரலாச்சு. அதனால் நீங்கள் என்ன ஆச்சின்னு சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன், பாட்டின்னு சொன்னாலும் நான் கவலைப்பட மாட்டேன் ஆச்சி. பேசுங்க பேசுங்க, உங்கள் பாட்டுக்கு பேசுங்க ஆச்சி. கண்டென்ட் வந்து நீங்கள் கொடுக்கீங்களாச்சி? தெரியும் ஆச்சி, தெரியும் ஆச்சி. ஏன்னா இப்போ ஒருத்தவங்களுக்கு கண்டென்ட் கொடுத்தீங்களே, அப்புறம் நீங்கள் உங்கள் புருஷன் சொல்கிறவருக்கும் அவர் கூட இருக்கிறவங்களுக்கும் நீங்கள் தான் கண்டென்ட் கொடுக்கீங்கன்னு எங்கள் எல்லாருக்குமே நல்லா தெரியும் ஆச்சு. சரியாச்சு? எங்கள் சேனலை வந்து நீங்கள் வந்து வளர்த்து விட மாட்டீங்களா? எங்கள் சேனலில் வர்றவங்க உண்மையாகவே நல்லவங்க வருவாங்க ஆச்சி. சரியாச்சி? உங்கள் சேனலில் உள்ளவங்களை எங்களுக்கு விட மாட்டீங்களா? வேண்டவே வேண்டாச்சு. உங்களுக்கு சப்போர்ட் பண்ணுறவங்க எங்கள் சேனலுக்கு வரவே வேண்டாச்சு. ஏன்னா எங்கள் சேனல் நல்லவங்க மட்டும் வர்றவங்க, அது மட்டும் எங்களுக்கு போதாச்சு. நீங்கள் ரொம்ப ரொம்ப டென்ஷன்லாம் ஆகாதீங்க ஆச்சி. பிபி ப்ரெஷர் ஏதாவது ஏறிட போகுது பாவம். அதுக்கப்புறம் உளுந்து கிடந்தீங்கன்னா யார் வந்து பார்க்கா? சரி பாவம்லாம் நீங்கள். ஆனாலும் ரொம்ப டென்ஷன் ஆகாதீங்க. இனிமேல் பாப்போம்லாம் பேச மாட்டேன், ஆச்சினியே சொல்கிறேன். சரியாச்சு? ஆச்சி ரொம்ப கஷ்டப்படுதுப்பா. எல்லாரும் கொஞ்சம் ஆச்சிக்கு நல்ல நல்ல கமெண்ட்டாக என்னை திட்டி போடுங்க. சரியா?
அப்புறம் என்னாச்சு சொன்னீங்க? என்ன பேசுறீ பேசி சம்பாதிக்கிறேன்னு சொன்னீங்களா? சரி ஆச்சி, நான் வந்து யாரையும் ஏமாத்தலாச்சி. உங்களோட வண்டவாளத்தை நான் வந்து சொல்கிறேன். ஆரம்பத்துலேருந்தே எங்களுக்கு தெரிஞ்சதை சொல்கிறோம் ஆச்சி. அதுக்கப்புறம் ஏமாற்றி சம்பாதிக்கிறதுலாம் அது உங்கள் வேலை ஆச்சி. சரியாச்சி? ஆரம்பத்தில் நீங்கள் எப்படி வந்தீங்க, நீங்கள் எப்படி இருந்தீங்க எல்லாம் எங்களுக்கு தெரியும் ஆச்சி. இப்போ வந்து நீங்கள் ஒரு ட்ராமா ஒன்று பண்ணிக்கிட்டு இருக்கீங்களா, அந்த ட்ராமாவை உங்களுக்கு வர சப்போர்ட்டர்ஸ் கிட்ட மட்டும் காட்டுங்க. சரியாச்சி? ஏக்கு உங்கள் சப்போர்ட்டர்லாம் எங்கள் என் ஐடிக்கு வந்தால் உங்களை பற்றின உண்மைலாம் தெரிஞ்சிரும்னியாச்சி. விடாதீங்க ஆச்சி, பத்திரமா பிடிச்சி வச்சுக்கோங்க. அவங்கள ரத்தத்தை உரியிற வரைக்கும் நீங்கள் பத்திரமா பிடிச்சி வச்சுக்கோங்க. அட்டை பூச்சை உரியிற மாதிரி உறிஞ்சி அதுக்கப்புறம் ஒன்று இல்லைன்னு உடனே விரட்டி விட்ருங்க. சரியாச்சி? அதானே உங்கள் வழக்கம். பண்ணுங்க பண்ணுங்க, நல்லா பண்ணுங்க ஆச்சி. ரொம்ப குதிக்காதீங்க ஆச்சி. அப்புறம் பாவம் வயசான காலத்தில் என்ன பண்ண, ரொம்ப பேசுறீங்க ஆச்சி. அடுத்தது என்ன கெட்ட வார்த்தையில பேசுறீங்களா ஆச்சி? பேசுங்க ஆச்சி, பேசுங்க ஆச்சி. உங்கள் வாய் நீங்கள் பேசுறீங்க, பேசுங்க. உங்கள் தரம் என்னன்னு நீங்கள் பேசுகிற வார்த்தையில தெரியும் ஆச்சி. சரியாச்சி? பேசுங்க ஆச்சி, பேசுங்க ஆச்சி. அதான் கேட்டாங்களே, உன் வயசுக்கு தகுந்த மாதிரி பேசு அப்படின்னு சொல்லி. ம் இந்த வயசுல எதுக்குமா இப்படி பேசுகிறேன்னு கேட்காங்களா? கேட்பாங்க ஆச்சி. நீங்கள் இன்னும் பேசுங்க ஆச்சி. உங்களை பற்றின உங்களை பற்றி நல்லா தெரியும் ஆச்சி ஒவ்வொருத்தருக்கா. ஏன்னா இப்போவுமே உங்கள் கூட இருக்கிறவங்க உங்களை பற்றி நல்லா புரிஞ்சுக்கிட்டாங்க பாதி பேர். இன்னும் நீங்கள் பேசுங்க. நல்லா கெட்ட வார்த்தை பேச போகிறீங்களா? பேசுங்க ஆச்சி, நல்லா பேசுங்க. அதுக்கப்புறம் நீங்கள் சொல்கிறீங்களா, நீங்கள் என்ன பண்ணுவீன்னு என்ன மிரட்டுறீங்களா? சரி ஆச்சு, சரி ஆச்சு, நீங்கள் நல்லா பேசுங்க. மிரட்டிக்கிட்டே பேசுங்க, இல்லை பேசிக்கிட்டே மிரட்டுங்க. உங்கள் வாய், உங்கள் மிரட்டல், உங்கள் உருட்டு உருட்டுங்க. அடுத்து என்ன லைவில் உட்காந்து கிழிக்க போகிறீங்களா? கிழிங்க. உங்கள் வாய், நல்லா பேசுங்க. நான் டென்ஷன் ஆக மாட்டேன். நல்லவங்க வாயில் விழுந்தால் மட்டும்தான் நான் டென்ஷன் ஆகணும், நான் கோவப்படணும், நான் வருத்தப்படணும். உங்கள் வாயில் விழுந்ததுக்கோ நீங்கள் பேசுகிறீங்கன்னோ நான் ஒரு துளி கூட கவலைப்பட மாட்டேன். ஏன்னா உங்களை நீங்கள் வந்து நல்லவங்களும் கிடையாது, நீங்கள் வந்து எப்படிங்கிறது எங்கள் எல்லாத்துக்கும் தெரியும். சரியாச்சி? சரியாச்சி, போயிட்டு வரேன் ஆச்சி. நல்லபடியாக லைவ்ல இன்னைக்கு வந்து பேச போகிறீங்களா? பேசுங்காச்சி, பேசுங்காச்சி. நல்லா உருட்டுங்காச்சி, உருட்டுங்க உருட்டுங்க.